ஹாய், ஹலோ, welcome. இதுதாங்க எங்க வீட்டு மகாலட்சுமி. ஸோ எங்க வீட்டு லட்சுமியை பார்த்துக்கோங்க எல்லாருமே. லைவ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாருமே வந்து எங்க வீட்டு மகாலட்சுமி, இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு. ஸோ வந்து எங்க வீட்டில் நானே என்னோட கையால் அலங்காரம் பண்ணது. ஸோ எல்லாருமே பார்த்துக்கோங்க. அண்ட் எல்லாருமே வந்து சாமியை வந்து தரிசிச்சுக்கோங்க. லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே லைவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம வரலட்சுமி தாயை பார்த்துக்கோங்க. ஸோ வந்து இன்னைக்கு நான் எங்கள் வீட்டில் வந்து நானே வரலட்சுமி நோன்பு. ஸோ செம்ம ஒர்க்கு, இன்னைக்கு ஃபுல்லாக ஃபுல் ஒர்க்கு, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஒரு வழியாக சாமியும் வந்து நல்லபடியாக கும்பிட்டாச்சு இன்னைக்கு. ஸோ பார்த்துக்கோங்க எல்லாருமே வரலட்சுமி சாமி. ஸோ எங்கள் வீட்டோட பூஜைங்க ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்தாங்க. வந்தவங்க எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போட்டு அண்டு தாம்பூலமும் கொடுத்து அனுப்பிச்சாச்சு எல்லாரையுமே. ஸோ வந்து இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் இந்த லக்ஷ்மி வந்து இருக்காங்க. ஸோ லைவ்ல யார் இருக்கீங்க? Hi Fathima, hi hi hi. So லைவ்ல இருக்கவங்க எல்லாமே லைவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இது எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாமி கும்பிட்டோம். ஸோ இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு. ஸோ அதுக்காக இன்னைக்கு சாமி கும்பிட்டாச்சு. ஓகே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. ஸோ அதனால சாமியை பார்த்துட்டே இருங்க. Like done. Thank you, thank you, thank you, thank you, thank you. Okay, thank you, thank you Fathima. So 2 minutes வந்துடுறேன். ஸோ லைவ் பார்த்துட்ருக்க எல்லாருமே வந்து லைவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து வரலட்சுமி நோன்பு வந்து நல்லபடியாக வந்து பண்ணியாச்சு. ஸோ இப்போ தான் வந்து thank you, thank you Fathima. So இப்போ தான் வந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க. அண்ட் எல்லாருக்குமே வந்து வயிறார வந்து சாப்பாடு போட்டு அண்டு மனம் குளிர அவங்களுக்கு வந்து தாம்பூலம் எல்லாமே கொடுத்து, ஸோ வளையல், சீப்பு அண்டு பொட்டு, மஞ்சள், தாலிக்கயிறு எல்லாமே கொடுத்து அவங்க எல்லாரையும் இப்போ தான் வழி அனுப்பிச்சி வச்சோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அப்படியே நிறைய வேலை இருந்துச்சு. சரி, அப்படியே உங்கள் எல்லாருக்கும் லைவ்ல வந்து எப்படி சாமியை காமிக்கலன்னா எப்படிங்க? ஸோ அதனால் அதுக்காக தான் இப்போ லைவ் போட்டேன். ஸோ லைவ் பார்த்துட்ருக்க எல்லாருமே லைவுக்குள்ளே வாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் எனக்கு வந்து ஓரளவுக்கு தாங்க பண்ண தெரியும் அலங்காரம்லாம். ஸோ அதனால் சிம்பிளாக என்னால் முடிஞ்ச அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஸோ லைவ்ல யார் இருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய், லைவ்ல ஒரு 7 பேர் இருக்காங்க. ஸோ 7 பேருமே லைவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து வரலட்சுமி நோன்பு. ஸோ வந்து இப்போ தான் சாமி கும்பிட்டு எல்லாரையும் வழி அனுப்பிச்சி வச்சோம். ஸோ லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே சாமியை கும்பிட்டுக்கோங்க நல்லாவே. அண்டு லைவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு என்னை பார்த்தாலே தெரியும் செம்ம டயர்டாக இருக்குது இன்றைக்கி நான். Because ஃபுல்லாக வேலை, வீட்டில் எல்லா சமையலும் நான் தான். அண்டு சாமி எல்லாமே பண்ணதும் நான் தான். ஸோ நல்லாவே சாமியை கும்பிட்டுக்கோங்க. லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாமே லைவுக்கு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்டு புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து தேங்காய் உடைச்சோம். ஸோ நல்லாவே உடஞ்சிருக்கு. மேபி நல்ல அருள் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன் எங்கள் வீட்டில் இன்றைக்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்க லைவுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம வேலை இருக்குது வீட்டில். ஸோ அதனால் வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுவோம். ஸோ அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே வந்து மியூட் போட்டுப்போம். சாரி, மியூட் போடலை, கேமரா மட்டும் மியூட் போட்டுக்கலாம். அண்டு லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாமே லைவுக்கு லைக் பண்ணிட்டு கமெண்ட்டை போடுங்க. ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் இருக்கீங்களா இல்லையா, பார்க்குறீங்களா, பிடிச்சிருக்கா, எங்கள் வீட்டில் இருக்க லக்ஷ்மி பிடிச்சிருக்கா அவங்க எல்லாருக்குமே? ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலி இன்றைக்கி வரலக்ஷ்மி நோன்பு. ஸோ அந்த நோன்பு தான் வந்து இன்றைக்கி நான் இருந்தேன். அதுக்காக தான் வந்து இன்றைக்கி சாமியை கும்பிட்ருக்கோம். ஸோ அதுதான் வந்து உங்ககிட்டயும் இன்றைக்கி காமிச்சிருக்கேன் லைவில். வரலட்சுமி நோன்பு வந்து எல்லா பெண்களுமே இன்றைக்கி இருப்பாங்க. ஸோ I மீன் கல்யாணம் ஆனவங்க எல்லாம் எல்லாருமே இருப்பாங்க, ஆகாதவங்க கூட இருப்பாங்க. அதுதான் வந்து நான் ஆக்சுவலி ஒரு 8 இயர்ஸாக வந்து இதை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்னமும் நிறைய இயர்ஸ் வந்து கண்டினியூ பண்ணணும்னு என்னோடய ஆசை. ஓகே, லைவ் பார்த்துட்ருக்கோங்க. லைவுக்கு லைக் பண்ணிட்டு யாருன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா எனக்கு தெரியாது. ஸோ கமெண்ட்டில் சொன்னால் மட்டும்தான் தெரியும். ஆக்சுவலி லைவ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் தான் ஆகுது. பட் 3 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. பட் யாரும் வந்து உள்ள கமெண்ட்டே போட மாட்டீங்க. ஸோ யார் இது உள்ளே இருக்கீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள் முதல்ல யார் இருக்கீங்க இல்லைன்னு. ஸோ எங்கள் வீட்டோட லக்ஷ்மி தாங்க இங்கே இருக்கிறது. ஸோ பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. நானே இன்னைக்கு பண்ணது ஃபுல் அண்ட் ஃபுல்லு. அண்ட் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டு. ஹாய் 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 புருஷோத்தமன், சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் வரலட்சுமி நோம்பு இன்னைக்கு. ஸோ நான் தான் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக பண்ணேன் எல்லாமே. அண்ட் இப்போ தான் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்துட்டு சாப்பிட்டுட்டு போனாங்க.
ஸோ அப்படியே உங்கள் எல்லாருக்கும் காமிக்கலாம் எப்படி. ஸோ அதனால் லைவ்ல இன்றைக்கி போட்டு எங்கள் வீட்டோட லக்ஷ்மியை வந்து காமிச்சிட வேண்டியதான் இன்றைக்கி. ஸோ கண்ணே பட்டுச்சு எனக்கே இன்றைக்கி ரொம்பவே. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப வந்து நல்லாலாம் பண்ண தெரியாது, அதனால் வந்து ஏதோ ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. ஓகேங்க, சரியான வேலை இருக்குது வீட்டில். ஸோ அதனால் கொஞ்ச நேரம் வீடியோ வந்து ஆஃப் பண்ணிட்டு அப்படியே அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே பேசுவோம் லைவ்ல. ஓகே, சாப்பிட்டீங்களா எல்லாருமே? காலையிலேருந்து ஃபுல் விரதம். ஸோ இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் வீட்டில். என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிட்டீங்களா? புருஷோத்தமன் இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன ஆச்சு? கமெண்ட்டே காணும். எப்படி இருந்துச்சு எங்கள் வீட்டோட வரலட்சுமி நோன்பு? பார்த்தவங்க எல்லாமே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா எங்களோட லக்ஷ்மி? ஹாய் ஹாய், கமெண்ட்ல சொல்லுங்கப்பா யார் இருக்கீங்க இல்லைன்னு. அந்த லைவுக்கு ஒரு லைக் அது பண்ணிக்கோங்க. ஸோ யாருங்க அது லைவ்ல இருக்கிறது? லைவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் எங்கள் வீட்டில் இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு. ஸோ அதுதான் வந்து நான் காமிச்சிட்ருக்கேன் இவ்வளோ நேரமாக. அண்ட் லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே லைவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில்டாக வந்து நோன்பு வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பழக்கமே கிடையாது. பட் ஆனால் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ஸோ இந்த நோன்பு பண்ணுறது. அதனால் வந்து நான் வருஷம் வருஷம் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் 8 இயர்ஸாக கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இன்னமும் நிறைய இயர்ஸ் கண்டினியூ பண்ணணும்னு என்னோட ஆசை. ஓகே, என்னை பார்த்தாலே தெரியும் நான் எவ்வளோ டயர்டாக இருக்கேன், எவ்வளோ வேலை எனக்கு ஃபுல்லான்ட்டு.
ஸோ அதனால நடுவில் நடுவில் ஆஃப் பண்ணிக்கிறேன் வீடியோவை. ஸோ நீங்களும் யாரும் கமெண்ட் பண்ணுற மாதிரி தெரியல. ஓகே, நான் அப்படியே இன்னொரு 10 மினிட்ஸில் வந்து ஆஃப் பண்ணிவிடுவேன் லைவை. ஸோ ஜஸ்ட் வந்து எங்கள் சாமி உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக தான் இப்போ லைவ் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கொஞ்ச நேரம் வீடியோ ஆஃப் பண்ணிட்டு வேலையை பார்ப்போம். ஹாய், இருக்கீங்களா லைவ்ல? ஸோ யாருமே கமெண்ட்டே போட காணோம். இருக்கீங்களா இல்லையா? ஸோ யாருன்னா இருந்தீங்கன்னா கமெண்ட்டு போடுங்க. அண்டு இந்த டைமில் வந்து வழக்கமாக வந்து ஜே வருவாங்க. ஸோ ஆளை காணோம், மேபி பிஸின்னு நினைக்கிறேன். ஸோ ஜே, நீங்கள் எங்கேருந்து பார்த்துட்டு இருந்தாலும் எங்கள் வீட்டோட வரலட்சுமி நோன்பை பார்த்துக்கோங்க நல்லாவே. ஸோ வந்து நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. நீங்கள் எல்லாரும் கேட்குறது அண்ட் நினைக்கிறது மனசுக்குள்ளே கண்டிப்பாக இன்றைக்கி நடக்க போகுது. ஸோ வந்து அதனால் வந்து எல்லாருமே வந்து நம்பிக்கையோட எங்கள் வீட்டோட லக்ஷ்மி கிட்ட ஏதாச்சும் வேண்டிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நல்லது நடக்கும் உங்கள் எல்லாருக்குமே. ஓகேவா? ஸோ நீங்கள் எல்லாருமே வேண்டியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்டு நானுமே வந்து இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் வேண்டியிருக்கேன் கடவுள்கிட்ட. ஸோ அது கண்டிப்பாக நடக்கும். ஓகே, என்னை பார்த்தாலே தெரியும் செம்ம டயர்டாக இருக்கேன்ப்பா. காலையிலேருந்து ஃபுல் வேலை. ஸோ ஃபாத்திமாவுக்கு வேறு தமிழ் தெரியாதுன்னு சொல்கிறாங்க. நான் பேசுறது புரியுதா ஃபாத்திமா உங்களுக்கு? ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல் டே வேலை எனக்கு. வீட்டில் எல்லாமே நான் தான் பண்ணேன். சமையல்லேருந்து சாமிலேருந்து எல்லாமே நான் தான் இன்றைக்கி பண்ணேன். ஸோ அதனால் I am so tired. And almost 12 minutes தான் ஆகுது லைவ் ஸ்டார்ட் பண்ணி. ஸோ வந்து இப்போ தாங்க வேலையே பாதி முடிஞ்சிருக்கு வீட்டில். இன்னும் நிறைய வேலை இருக்குது.
ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.